என்னை கவர்ந்த தலைவர் எம்ஜிஆர் பாகம் இரண்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் படங்களின் பெயர்களே நமக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக உள்ளன. தர்மம் தலைகாக்கும் என்று பெயர் வைத்து தர்மத்தின் மீது நம்பிக்கை வளர்த்தார். நல்லவன் வாழ்வான் என்று பெயர் வைத்து நல்லவனாக வாழ வலியுறுத்தினார். நாளை நமதே என்ற பெயர் மூலம் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வளர்த்தார். நல்ல நேரம் என்ற பெயரால் காலத்தின் மேல் நம்பிக்கை கொடுத்தார். முகராசி என்ற பெயர் மூலம் அன்புக்குரியவர்கள் மீது நம்பிக்கை வளர்த்தார். தனி பிறவி என்ற பெயர் வைத்து பண்புக்கு உரியவர்களிடம் நம்பிக்கை கொடுத்தார். தாய் சொல்லை தட்டாதே என்ற அறிவுரையை சொன்னார். திருடாதே என்று அன்பு கட்டளையை விதைத்தார். தாய்க்கு பின் தாரம் என்று தத்துவத்தை முன்வைத்தார். நீதிக்கு பின் பாசம் என்று நீதிக்கு முதலிடம் கொடுத்தார். என் கடமை என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் கடமை முக்கியம் என்றார். பெற்றால்தான் பிள்ளையா என்று கேட்டு அனாதை குழந்தைகளுக்கு ஆதரவு அளித்தார். நான் ஏன் பிறந்தேன் என கேட்டு ஒவ்வொருவரையும் சிந்திக்க வைத்தார். சிரித்து வாழ வேண்டும் என்று சொல்லி ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் கண்டார். நீதிக்கு தலைவணங்கு என்று நீதியை நிலைநிறுத்தினார். விவசாயி என்ற பெயர் வைத்து விவசாயியை மகிழ வைத்தார். தொழிலாளி என்று பெயர் வைத்து தொழிலாளியை மகிழ வைத்தார். படகோட்டி என்று சொல்லி படகோட்டியை பெருமைப்படுத்தினார். ரிக்ஷாக்காரன் பெயர் வைத்து ரிக்ஷாக்காரனை பெருமைப்படுத்தினார். வேட்டைக்காரன் என பெயர் வைத்து வேட்டைக்காரர்களை கம்பீரம் ஆக்கினார். காவல்காரன் என பெயர் வைத்து காவலர்களை பெருமைப்படுத்தினார். ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து என்று சொல்லி போலீஸ்காரரை பெருமைப்படுத்தினார். மீனவ நண்பன் என்று தன்னை காட்டிக்கொண்டார். மாட்டுக்கார வேலன் என்று சொல்லி மாடு மேய்க்கும் மேய்ப்பவர்களை சந்தோஷப்படுத்தினார். பட்டிக்காட்டு பொன்னையா என்று பெயர் வைத்து பட்டிக்காட்டு ஜனங்களை துள்ள வைத்தார். உரிமை குரல் என சொல்லி மக்களை உரிமைக்கு குரல் எழுப்ப சொன்னார். தெய்வத்தாய் என பெயர் வைத்து தாய்மார்களை தெய்வமாக்கினார். தாயின் மடியில் என பெயர் வைத்து தாய் பாசத்தை வளர்த்தார். பாசம் என பெயர் வைத்து பாசத்தை பொங்க வைத்தார். குடியிருந்த கோயில் என்று சொல்லி கோயிலின் சிறப்பை சொன்னார். பிள்ளைகளை தாய்மார்கள் எங்க வீட்டு பிள்ளை என பாராட்ட வைத்தார். பெரியவர்களை கலைஞரை விளக்கமாக எண்ண வைத்தார்.
மணமக்களை இன்று போல் என்றும் வாழ்க என வாழ்த்த வைத்தார். எல்லோரையும் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தினார். பெண்களை ஒளி விளக்கு ஏற்றச் சொல்லி மகிழ வைத்தார். கன்னி பெண்களை கன்னித்தாய் என்று அழைத்தார். தாய்மார்களை தங்கள் பிள்ளைகளை ஊருக்கு உழைப்பவன் என பாராட்ட வைத்தார். தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை நினைத்ததை முடிப்பவன் என பாராட்ட வைத்தார். தாய்க்கு தலைமகன்தான் செல்லம் என புரிய வைத்தார். உழைக்கும் கரங்கள் என பெயர் வைத்து உழைக்கும் உழைப்பாளிகளை பொங்க செய்தார். தாய்மார்கள் பிள்ளைகளை தங்கள் இதய கனிகளாக எண்ண வைத்தார். தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை நவரத்தினமாக கொண்டாட வைத்தார். எங்கள் தங்கமாக போற்ற வைத்தார். சகோதர சகோதரிகளை ஒரு தாய் மக்களாக வாழ வைத்தார். பெண்களை அடிமைப்பெண் அல்ல என்று சொல்ல வைத்தார். பெரிய இடத்து பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். மகளிர் தாங்கள் தங்களை ராமன் தேடிய சீதையாக எண்ணினர். கலை அரசியாக எண்ணினர். மருத நாட்டு இளவரசியாக எண்ணிக்கொண்டனர். பெண்கள் தங்களை ராஜகுமாரியாகவும் மந்திரி குமாரியாகவும் அரசிளங்குமாரியாகவும் எண்ணி மகிழ்ந்தனர். கன்னிப் பெண்கள் தங்களை ராணி சம்யுக்தாகவும் மாடப்புறாவாகவும் மகாதேவியாகவும் ஆனந்த ஜோதியாகவும் பறக்கும் பாவையாக பாவையாகவும் எண்ணி ஆனந்தம் கொண்டனர். ஆடவர்கள் தங்களை மதுரை வீரனாகவும் மன்னாதி மன்னனாகவும் தலைவனாகவும் ராஜராஜனாகவும் தேசிங்கு ராஜாவாகவும் விக்கிரமாதித்தனாகவும் எண்ணி பெருமைப்பட்டனர். இல்லத்தரசிகள் தான் கொடுத்து வைத்தவள் என பெருமைப்பட்டாள். சக்கரவர்த்தி திருமகளாக எண்ணினர். இல்லத்தரசிகள் இல்லத்தரசர்கள் குடும்பத் தலைவனாக காஞ்சி தலைவனாக செயல்பட்டனர். நாடோடி மன்னனாக எண்ணி மகிழ்ந்தனர். என் தங்கை என சகோதரன் தங்கையை போற்றினான். என் அண்ணன் என சகோதரி போற்றினாள். மனைவிமார்கள் கூண்டுக்கிளி வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தனர். மாமனார் தேடி வந்த மாப்பிள்ளையை சபாஸ் மாப்பிள்ளை என பாராட்டினார். பணக்கார குடும்பமாக இருந்தாலும் பணம் படைத்தவனாக இருந்தாலும் பணத்தோட்டமே வைத்திருந்தாலும் கணவன்தான் பரிசு என புரிய வைத்தார். காதலர்களை அன்பேவா என அழைக்கச் சொன்னார். தாழம்பு சூடி மகிழச் சொன்னார். மக்களை தேர் திருவிழா காண செய்தார். அரச கட்டளைக்கு இணங்க சொன்னார். மக்கள் நீரு நெருப்புமாக இருந்தாலும் பாசம் மிக்கவர்கள் என்றார். இப்படி தன்னுடைய படப்பெயர்களால் மக்களை கவர்ந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.